அவள் தான் தூங்க போகிறான்னு தெரியுது இல்லை, அதுக்கு ஒழுங்கா அப்பவே ஃபஸ்ட்டு அந்த மோர் சாத்தை எடுத்து வச்சிருந்துக்கலாம்ல, பிள்ளை தூங்கிட்டா பாரு, இப்போ அவள் எந்திரிக்கவே மாட்டாளே அப்படின்ட்டு. இந்த பலூனை விடுறப்ப நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு அப்படி விட முடியாது, கொஞ்சம் வெளி தூரத்தில் கொண்டு போய் வெளியில் கொண்டு போய் விட்டுருங்க. எனக்கு இவ்வளோ பணம் வரணும், அவ்வளோ பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேரை மட்டும் போட்டுருங்க. குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்ருக்க என் அன்பான செல்லங்கள், என்னுள் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று பிரமாதமாக வாழணும்னு அந்த அம்மா வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன், அப்போ தான் கொஞ்சம் சுறுசுறுப்பு வரும். இன்றைக்கி காலையில் கண்ணுங்களா என்னுடைய கம்ப்யூட்டர் செல்லம் சொன்னார், நான் ஊருக்கு போக வேண்டியதுனால நீங்கள் 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு மேக்கப் போட்டு ரெடியாக இருக்கணும், நான் வந்து எடுக்கிறேன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நானும் ரெடி ஆகிட்டேன். நான் பேச ஆரம்பித்தேன். 2 வரி தான் பேசியிருக்கேன், என்ன அப்படி தூங்கி முடிச்சிட்டேன். இது நினைக்கிறப்ப எனக்கு சின்ன வயசில் நடந்த ஒரு நினைவு ஞாபகம் வருது. எல்லோரும் அப்பா வந்தால் தான் சாப்பிடுவோம். அப்பா செய்தியாக இருந்தார். அப்பா, நான், ஒரு தங்கச்சி, அண்ணன், 3 பேரும் தான். எல்லாம் சின்ன பசங்க, 3 பிள்ளைங்க தான் அப்படி இருந்தோம். அதுக்கப்புறம் தான் மிச்ச 4 பிள்ளைங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, நான் தான் ரொம்ப செல்ல பிள்ளை எங்கள் அப்பாவுக்கு. என்னை பக்கத்தில் வச்சு தான் சாப்பிட கொடுப்பாரு. ஏன்னா தாத்தா மகா வந்து ரொம்ப கெட்டிக்காரி, ரொம்ப அழகினா அவருக்காக ஒரு நினைப்பு. அப்போ என்ன பண்ணாருன்னா, அம்மா எல்லாத்துக்கும் சாதம் போட்டாங்களா, போட்டு அப்படி எடுத்து சாதம் போட்டு பருப்பு போட்டு நெய் போட்டு, அப்போல்லாம் அப்படி தான் சாப்பிடுவோம். ரசம் போட்டு வச்சாங்க. அப்படியே எடுத்து 2 வாய் சாப்பிட்ருக்கேன். சாப்பிட்டு அதை கொஞ்சம் குயிக்காக சாப்பிட்டா என்னன்னு தெரில. பக்கத்தில் அப்பா இருந்தார்ல, அழகாக ஒரு மடியில் படுத்து பைன்னு தூங்கிட்டேன். அந்த கையோடு தூங்கிச்சேன். இன்றைக்கி இதே நடந்தது என் தகப்பனார் நான் நினைக்கிறேன். அண்ணே, நான் எங்கள் அப்பா பிடிச்ச எங்கள் அம்மா வந்து அவள் தான் தூங்க போகிறான்னு தெரியுது இல்லை, அதுக்கு ஒழுங்கா அப்பாவே ஃபஸ்ட்டு அந்த மோர் சாத்தை எடுத்து வச்சிருந்துக்கலாம்ல, பிள்ளை தூங்கிட்டா பாரு, இப்போ அவள் எந்திரிக்கவே மாட்டாளே அப்படின்ட்டு. அண்ணன் உடனே அவங்க அம்மா, உங்கள் பொண்ணு வளர்றதே ஒரு புது விஷயமா வளருவா, அவள் எல்லாத்துலேருந்து டிஃப்ரெண்ட்டாக இருப்பாள் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுக்கிட்டு, ஏய் எந்திரி அப்படின்னாங்க. அவளை ஒன்றும் சொல்லாத சொல்லு. அவன் எங்கள் அப்பா உடனே, மீனா எந்திரிக்கிறியாடா அப்படின்னு என்ன கையை அவரே கழுவி விட்டு தூக்கி கொண்டு போய் கொண்டு கட்டு மேலே போட்டு தட்டி கொடுத்து தூங்க வச்சார். ஆக்குடி மோர் சாதம் சாப்பிட்ட பாடு இல்லை. ஆனால் இன்றைக்கி என் நிலமை அப்படி இல்லை. உங்கள் கட்டாயமாக ஒரு 3 எடுக்க வேண்டிய நிலமை. என்ன இவங்க எல்லாரும் உட்காந்து இல்லைம்மா கொஞ்சம் அப்படி இப்படி அப்படி இப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் உங்களுக்கு ஏதோ பேசுகிற கண்ணுங்களா. It is my reality, it's my experience, I want to tell you. ஏன்னா சம்டைம் நம்மளை அறியாமல் நம்ம போயிடுவோம். ஏன்னா நிறைய நேற்று லேட்டாக வந்து ரெக்கார்டிங் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து தூக்கத்துக்காக சில விஷயங்கள் அப்படின்னு ஆயிடுச்சு. Okay, now I am all right, I talk to you. Balloon banishing அப்படின்னு ஒன்று இருக்குதுங்களா. இந்த பலூனை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? எல்லோரும் பலூனை ஊற்றி காற்றுல விட்டு டொம் டொம் அடிச்சு இதெல்லாம் தான் பண்ணுவோம். இப்போ இந்த பலூனை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா, எல்லாரும் என்ன பண்ணாங்க, அதோட நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். இந்த பலூனை ஊதுறதுக்கு முன்னாலேயே அதுக்குள்ளே உங்களுக்கு யாராவது தொல்லை கொடுக்கின்றார்கள் அவருடைய நேம் எழுதிடணும். எழுதிட்டு அதில் ஒரு நம்பர் எழுதணும், 8288. ஓகே, 8288 அப்படிங்கிற ஒரு நம்பரையும் எழுதி யாரெல்லாம் தொல்லை கொடுக்குறோ அவங்கள ஒரு லிஸ்ட் எழுதி ஒரு பேப்பரில் எழுதி அது ஒரு ரெட் பேப்பரில் எழுதி அந்த பலூனுக்கு உள்ளே போட்டுடணும். போட்டுட்டு அப்புறம் வாயாலேயே அந்த பலூனை ஊதணும். மிஷின் வச்சு ஊதக்கூடாது. வாயால் நல்லா ஊதி என்ன பண்ணுறீங்க, அதை ஒரு கட்டு கட்டுறீங்க, கட்டு கட்டுறீங்க. அப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பலூனை எங்கேயாவது கொண்டு பறக்க விட்டுறீங்களா. அது எப்படி அந்த காற்று பலூன் வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். அது வாட்டு பறந்து போயினே இருக்கும், போயிட்டே இருக்கா. அப்போ அன்னையிலேருந்தே உங்களுக்கு அந்த இடைஞ்சல்கள் குறையும் அப்படிங்கிறது இந்த ஒரு பெரிய இவங்க சொன்னது. இது சாதாரண விஷயம் இல்லை, செஞ்சு பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கூட இல்லை. ஆனால் நம்பர் கொஞ்சம் எழுதுங்க, 8228 அது எழுதணும். அது அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஓம் துர்காயே நமக, ஓம் தும் துர்காயே நமகன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் பவர் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, இதில் இந்த பலூன் இதில் இன்னொன்று இருக்குது தெரிஞ்சுக்கோங்க. இந்த பலூனை விடுறப்ப நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு அப்படி விட முடியாது, கொஞ்சம் வெளி தூரத்தில் கொண்டு போய் வெளியில் கொண்டு போய் விட்டுருங்க. புரிஞ்சுதா? அட்ரஸோடு எழுதிங்கன்னா மாட்டிக்குவீங்க. யாராவது பார்த்தியோ இந்த அட்ரஸுக்கு எழுதிக்காங்க, அவங்க பேரை நினச்சி அட்ரஸ் அவங்க மனசை நினச்சிட்டு பேரை மட்டும் எழுதி இந்த நம்பரை மட்டும் எழுதி அனுப்பிச்சுருங்க. எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேர் பேர் எழுதுங்க. சரி, இதுதான் பண்ணணுமா அப்படின்னா it's not like that. வேறு என்ன உங்களுக்கு வேணும் தேவை, நல்லது தேவையாக இருந்தாலும் சரி, அதுகளை தனியான பலூன் எழுதணும். இப்போ இந்த மாதிரி இருக்க இந்த பேனிஷிங் பலூனுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, you have to take dark colours. ஒரு பிளாக் கலரு பலூனு, அப்படி இல்லைன்னா ஒரு டார்க் ஒயிட் பலூனு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் ரெட் கலர் பலூன் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன தேவை அந்த தேவைகளை எழுதி அதுக்கு தகுந்த நம்பர் 1122 அந்த மந்திரம் 8777 8741 இந்த நம்பர்களை எழுதி அதுக்குள்ளே போட்டணும். எனக்கு இவ்வளோ பணம் வரணும், அவ்வளோ பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேரை மட்டும் போட்டுருங்க. ஏன்னா பேரை மட்டும் போட்டால் யாருக்கும் தெரிய போகிறதில்ல. அட்ரஸ் எழுதினாத்தையோ இந்த ஆளுக்கு கேட்டுக்கையா பலூனில் அப்படின்னு நினைப்பாங்க. என்ன அப்போ அந்த காற்று பலூன் ரொம்ப மேலே பறக்குமே, அந்த பலூனை எடுத்து ஊதி என்ன பண்ணுறீங்க, இந்த பலூனை தூக்கி எடுத்து போட்டு விட்றீங்க. பலூனுக்குள்ள நம்பர் என்ன இருக்குன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 8228, 8228, 8228. இது ரொம்ப முக்கியம். ஓம் தூம் துர்க்காய் நமக அதுவும் சொல்லலாம். Okay, I love you all my lovely children. Good night கண்டுங்களா. Bye balloon bye.